வையத்து வாழ்வீர்கள்.
வையத்து வாழ்வீர்கள்.
நாமும் நம் பாவைக்கு.
நாமும் நம் பாவைக்கு.
செய்யும் கிரிசைகள் கேளீரோ.
செய்யும் கிரிசைகள் கேளீரோ.
பார்க்கடலுள் பையத் துயின்ற.
பார்க்கடலுள் பையம் துயின்ற.
பரமனடி பாடி.
பரமனடி பாடி.
நெய்யுண்ணோம் பாலுண்ணோம்.
நெய்யுண்ணோம் பாலுண்ணோம்.
நாட்காலே நீராடி.
நாட்காலே நீராடி.
மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம்.
மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம்.
செய்யாதன செய்யோம்.
செய்யாதன செய்யோம்.
தீக்குறளை சென்றாதோம்.
தீக்குறளை சென்றாதோம்.
ஐயமும் பிச்சையும்.
ஐயமும் பிச்சையும்.
ஆந்தனையும் கை காட்டி.
ஆந்தனையும் கை காட்டி.
உய்யுமார் எண்ணி.
உய்யுமார் எண்ணி.
உகந்தேலோர் எம்பாவாய்.
உகந்தேலோர் எம்பாவாய்.
சரணம்.
ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்க.
திருப்பாவை.
திருப்பாவை.
ஸ்ரீராமஜெயம்.
ஸ்ரீராமஜெயம்.
அஸ்மத் குருபியோ நமக.
நமக.
அஸ்மத் குருபியோ நமக.
அஸ்மத்
அஸ்மத் பரமகுருபியோ நமக.
அஸ்மத் பரமகுருபியோ நமக.
அஸ்மத் சர்வ
சர்வகுருபியோ நமக.
அஸ்மத் சர்வகுருபியோ நமக.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
ஸ்ரீ பராங்குச பராங்குச தசாய நமக.
ஸ்ரீ பராங்குசசாய நமக.
ஸ்ரீமத் யமுனாமுனையே நமக.
ஸ்ரீமத் யமுனா முனையே நமக.
ஸ்ரீ ராமமிஸ்ராய நமக.
ஸ்ரீ ராமமிஸ்ராய நமக.
ஸ்ரீ புண்டரீகஷாய நமக.
ஸ்ரீ குண்டலிகஷாய நமக.
ஸ்ரீமத் நாதமுனையே நமக.
ஸ்ரீமத் நாதமுனையே நமக.
ஸ்ரீமதே ஷடகோபாய நமக.
ஸ்ரீமதே சடகோபாய நமக.
ஸ்ரீமதே விஸ்வ விஸ்வக்சேனாய நமக.
ஸ்ரீமதே
விஸ்வக்சேனாய நமக.
ஸ்ரீயை நமக.
ஸ்ரீயை நமக.
ஸ்ரீதரையை நமக.
ஸ்ரீதரையே நமக.
அடுத்து அன்னவயல். ஆ.
அன்னவயல் எது வரையும் படிக்கணும்?
நல்கு வரை.
அன்னவயல் புதுவை ஆண்டாள்.
அன்னவயல் புதுவை ஆண்டாள்.
அரங்கற்கு.
அரங்கற்கு.
பண்ணு திருப்பாவை பல்பதியம்.
பண்ணு திருப்பாவை பல்பதியம்.
இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பா மாலை.
இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை.
பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு.
பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே.
சூடி கொடுத்த சுடற்கொடியே.
தொல்பாவை.
தொல்பாவை.
பாடி அருளவல்ல பல்வ பாடி அருளவல்ல
பல்வளையா.
பாடி அருளவல்ல
பல்வளையாய் நாடி நீ.
பல்வளையாய் நாடினி.
வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம்.
வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற ஏமாற்றம்.
நம் நாம் கடவா வண்ணமே நல்கு.
நாம் கடவா வண்ணமே நல்கு.
இந்த அதுல ஆ. ஆ.
மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை.
மாயனை மன்னு வடமதுரை
வடமதுரை மைந்தனை.
தூய பெருநீர் யமுனை துறைவனை.
தூய பெருநீர் யமுனை துறைவனை.
ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை.
ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை.
தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை.
தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை.
தூயமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது.
தூயமாய் வந்து நாம் தூய மலர்
தூமலர் தூவித் தொழுது.
வாயினார் பாடி மனத்தினார் சிந்திக்க.
வாயினார் பாடி மனதினால் சிந்திக்க.
போய பிழையும் புகுதருவான் நின்றனவும்.
போய பிழையும் புகுதனவார் நின்றனவும்.
தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய்.
தீயினில் செப்பேலார் எம்பாவாய்.
பூசாகும்
புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையான் கோயில்.
புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையான் கோயில்.
வெள்ளை விரிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ.
வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ.
பிள்ளையாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு.
பிள்ளையாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு.
கள்ளச் சகடம் கலக்கழியாய் காலோச்சி.
கள்ளச் சகடம் கலக்கழியார் காலோச்சி.
வெள்ளத் தரவில் துயில துயிலமர்ந்த துயிலமர் தவித்தினை.
வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை.
உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும்.
உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும்.
மெல்ல எழுந்து அரியன் அரியன்றோ பேரரவம்.
மெல்ல எழுந்து அரியன்றோர் பேரரவம்.
உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.
உள்ளம் புகுந்து
குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.
சவுண்டு காணாது.
உனக்கு அதாவது எல்லா ரிஷிகள்ட்டையும் கேட்கறாங்க. அந்த யாகம் பண்ண ரிஷிகள் அந்திம காலம் ஆயிடுச்சு, உங்களுக்கு என்ன வேணும், உனக்கு என்ன வேணும்னு கேட்கறாங்க. எல்லாரும் அவங்கவுங்க விருப்பத்தை சொல்றாங்க. நான் சபரி மட்டும் என்ன சொல்றேன், நான் காலம் பூரா இந்த குடிலே இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆஹ் என்னை வந்து உங்களோடயே வச்சுக்கோங்க. சரி அப்படியே ஆகட்டும் சொல்லி விட்டாங்க. உன்னுடைய அந்திம காலத்துல வந்து ஒரு மகா முனிவர், மகா மாபெரும் ஒரு பெருமான் வந்து உன்னை பார்க்க வருவாரு, அவருக்கு நீ நல்லபடியா கவனி அப்படின்னு சொல்லி நல்லா உன்னை பார்க்க வருவாரு. ஒரு ஒரு வரு- வரு- வருவார் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு.
சரி.
சரின்னு சொல்லிட்டு அவருடைய அந்திம காலம் முடிஞ்சிருது.
ம். சரி.
யாருடையதுன்னா ம- மதங்க மகரிஷி.
ஆ ஆ.
இந்த அம்மாவுக்கு வயசு ஆகிக்கிட்டே இருக்குது.
ஆயிட்டே இருக்கு. ஆ.
தன்னால எங்கேயும் குளிக்க போக முடியல.
ஆ.
அங்கேயே ஒரு குளத்துல குளிப்பா.
ம்.
அந்த நாளானோன்னா அது சகதியாட்டம் ஆயிரும். அங்க உள்ள முனிவர்கள்லாம் சொல்லுவாங்க, உன்னாலதான் நீ வேடுவ பெண்ண குளிச்சதுனாலதான் சகதியா போச்சு அப்படிங்கிறத அவளை திட்டுவாங்க.
ம். ஆ. சரி சரி.
என்னுடைய தள்ளாத வயசுல ரொம்ப தூரம் தள்ளி போய் குளிக்க போக முடியலன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனா தினமும் என்ன செய்வா, அந்த மாபெரும் பெரிய மனிதர் வர்றாரு, ஒரு பெருமான் வர்றாருன்னு சொல்லி டெய்லி பழங்களை பறிச்சு பறிச்சு கொண்டு வந்து கொண்டு வந்து வச்சு வச்சு வைப்பா அந்த சபரி.
சரி. ஆ.
ஒரு காலத்துக்கு அப்புறம், ரொம்ப காலத்துக்கு அப்புறம் ராமனும் லட்சுமணனும் அவருடைய குடிலுக்கு வருவாங்க.
ம்.
வந்து நான் உங்களைத்தான் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், அவர் கொடுத்த பழங்களை கொடுக்குறாரு, உனக்கு என்ன வேணும் சொல்லு அப்படின்னு சொல்றாரு. எனக்கு நல்ல படியில மோட்சம் கிடைக்கணும், எனக்கு இந்த இந்த குளத்தை நான் குளிச்சதுனால ரொம்ப புசுன்னு சொன்னாங்க, அந்த குளத்தை நல்லபடியா செஞ்சு கொடுக்கணும், நீ பழையபடி இது பண்ணு, குளி, உனக்கு அந்த இது கரெக்டா வரும், அது கிடைக்கும்னு சொன்னாங்க.
ம். ஆ, மோசம். ஆ.
அவ தண்ணியில காலை வச்சதுமே அந்த சகதியா கிடந்த குளமே நல்ல பன்னீர் மாதிரி நல்லபடியா ஆயிடுச்சு.
ஆ.
அதுக்கப்புறம் அவளுடைய அந்த சபரிக்கு அவர் மோட்சம் கொடுத்தார்.
ஆ. சரி சரி.
சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.
கோவிந்தா கோவிந்தா.
இப்படி கொஞ்சமே.
ம், சரி பாருங்க. ஆ.
அதாவது வந்து ராமர் வந்து பஞ்சவடிங்கிற காட்டுல போய் அவர் வந்து குடில் போட்டு இருந்தார்.
ம். ம். சரி.
இருக்கும்போத ஆஹ் சீதையை வந்து ராவணன் வந்து அவரை க கூட்டு போறதுக்காக அவரை கைப்பற்றி இலங்கை கடத்தி எடுத்துட்டு போறதுக்காக அவர் தேர்ல வர்றாரு.
ம். ம்.
அப்ப வந்து ஜடாயுங்கிற பறவை வந்து ஆஹ் பறவை வந்து அவரை போக விடாம தடுக்குது.
ம்.
ஆஹ் ராவணன் ராவணனை த போக விடாம அந்த தேர்ல இருந்து சீதையை காப்பாத்துறாரு.
ஆ. ஆ.
அவர் என்ன செய்யறாரு, ராவணன் வந்து ஒரு அந்தணன், ஒரு ஒரு அவனுடைய பிறவி வந்து அந்தணன், அதுக்கப்புறம் தான் ராட்சசனா.
ம். ம்.
அந்த ரா- அந்தணர் வந்து அந்தணர் வந்து என்ன பண்ணாங்கன்னா,
ம்.
அந்தணரா இருக்கிறவங்கள்ட்ட வந்து ஒரு பிராமின்ட்ட வந்து நாம அடி வாங்கணும், ஒரு கொல்லப்பட்டோம்னா நமக்கு மோட்சம் கிடையாது.
ம்.
அதே மாதிரி நாம வந்து பிராமணனை கொன்னோம்னா நமக்கு மோட்சம் கிடையாது.
மோசம். ஆ.
இதுதான் வந்து இயற்கையா உள்ளது.
ஓகே. ஆ.
ஆஹ் ஒரு காலத்துல வந்து ராவணனுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி மண்டோதரி வந்து உத்தரகோச மங்கைங்கிற ஒரு கோவில் வந்து ராமேஸ்வரம் பக்கம் இருக்கு.
ம். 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 ம்.
அந்த இடத்துல வந்து ஆஹ் அந்த இடத்துலதான் போய் தவம் பண்ணுவா.
ம்.
எனக்கு வந்து சிவன் பக்தரா இருக்கிற ஒரு ஒரு பக்தனை எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன், அதே மாதிரி கிடைக்கணும்னு மண்டோதரி சாமி கும்பிட்டாலாம் உத்தரகோசம் அங்க போய். அங்க சிவன் பார்வதி இருக்கிறாங்க.
சரி. ம்.
சிவன்கிட்ட வேண்டப்ப அவருக்கு ராவணன் வந்து கல்யாணம் முடிக்கிற ஒரு இது கிடைச்சது. அவங்க ரெண்டு பேரும் அப்படி இருக்கிறாங்க. அந்த ஜடாயு என்ன ஆகுது, ஆஹ் இந்த மாதிரி அவன் வெட்டி போயிடறான். அப்போ மோட்சம் கிடைக்காது, ஜடாயு பறவைக்கு மோட்சம் கிடைக்காது. ஆனா ராமனுடைய மனைவி சீதாவை வந்து அவர் காப்பாத்தினதுனால அந்த ராமர் வந்து ப பறவையை தூக்கி மடியில வச்சு அதை தடவி கொடுத்து ஆஹ் அதை வந்து மோட்சத்துக்கு அனுப்புறாரு. ராமன் வந்து என்ன இருந்தாலும் ஒரு ஒரு
ம். பரவாயில்ல.
கடவுள்.
ராமன் வந்து கடவுள், ஸ்ரீ ரங்கநாதர், வைகுண்டநாதர், பள்ளிகொண்ட பெருமாள்.
கடை. ம். ஆ.
அவர் வந்து இந்த இதை ராமன் பிறவி, மனித பிறவி எடுத்துட்டாரு. அவர் நினைச்சா எல்லாமே நடக்கும்.
ம்.
அதனால ஆஹ் அவர் வந்து மோட்ச பதவி அந்த பறவைக்கு கொடுத்தாரு. அந்த பறவைக்கு அப்புறம் இந்த என்ன இடம், அந்த பறவை விழுந்த இடம் எங்கன்னா நாசிக் என்ற இடத்துல, தாகிஸ்ங்கிற என்ற இடத்துலதான் சடாயு வந்து மோட்சாங்க. ஜடாயு வந்து இறந்தது வந்து அந்த ஈமக்கடன்கள் செய்யறத வந்து தன்னுடைய வில்ல போட்டு ஒரு இடத்துல, அதாவது என்ன சொல்லுவாங்க, நதி ஆஹ் சூழ, அதாவது ஒரு இது நதி மாதிரி அவர் பண்றாரு.
ம். ஆ.
அந்த தண்ணி வந்து அந்த தண்ணியில வச்சு அவருக்கு ஈமக்கடன்களை செய்யறாரு.
சரி சரி செய்யணும். அந்த சுழற்சி மாதிரி வரும். அந்த நதி மாதிரி.
ஆமா, ஜடாயு தீர்த்தம்னு சொல்லி அந்த இதை பண்றாரு.
ஆ. சரி சரி.
அந்த இடத்துல தண்ணீரை வரவழைச்சு அந்த இதை செய்யறாரு.
ஆ. ம்.
அந்த கிராமம் எங்க இருக்குன்னா மும்பை போற வழியில அந்த தாகிஸ்ங்கிற ஒரு இடம் இருக்குது.
நல்லது.
அதாவது
ஆ.
மகாராஷ்டிரா.
நாசிக்ங்கிற இடத்துல ஒரு குக்கிராமம்.
ம்.
நாசிக்குங்கிறது வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், மும்பை போற வழி.
சரி சரி. ம்.
அந்த தாகிஸ்ங்கிறது ஒரு குக்கிராமம். ஆனா வனம் வனங்கள் இந்த காலத்துல பயங்கரமான வனத்துலதான் இது நடந்திருக்கு.
ம்.
அந்த ஊர்ல வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் தான் கரண்ட் இருக்குமா, அப்புறம் கரண்டே இருக்காது.
ம்.
இப்பவும் அப்படிதான் இருக்குது.
ம்.
அது இருட்டா இடம் இடமா தான் இருக்கும் அந்த இடத்துல. ஆஹ் அவர் அதுக்கப்புறம் கிஷ்கிந்தை போறார். இவர் வந்து ராமர் வந்து இவர் இதை முடிச்சிருக்குது.
ம்.
அவரை தேடி கிஷ்கிந்தை போறப்போ கிஷ்கிந்தையில யாருன்னா ஆஹ் சுக்கிரவனன் வாலி ஆண்ட இடம் ஆண்ட இடம்.
ம்.
அதுல இருந்து அவங்கள நண்பர்களா ஆக்கிக்கிறாரு. அதுலதான் அந்த ஆஞ்சநேயர் எப்படி கிடைக்கிறாருன்னா அஞ்சனா மலைன்னு சொல்லி அஞ்சனா தேவி வந்து அஞ்சனா தேவி தான் ஆனு
ம்.
ஹனுமானோட அம்மா.
அனுமானுடைய அம்மா.
ஆமா ஆமா. ஆ.
அவருடைய மணவர் கணவன் வந்து கேசரி, கேசரிங்கிறவர் தான் அவருடைய கணவன் அஞ்சனா தேவி. அஞ்சனா மலைன்னு ஒரு மலை கிட்ட ஏழாயிரம் வருடம் வருடம் வந்து தவம் இருக்கிறார்.
ம்.
அதாவது அஞ்சனா தேவி ஏழாயிரம் வருடம் தவம் இருக்கிறார்.
ஏ.
தவம் இருந்ததுல வந்து ஆஞ்சநேயர் வந்து தனக்கு கிடைக்கிறார். ஆனா ஆஞ்சநேயர் வந்து சூரிய பகவானுடைய குழந்தை, இவங்களுக்கு குழந்தையா கிடைக்கிறார். ஆனா அஞ்சனாதேவி மாருதின்னு கூப்பிடுவா, சுந்தரான்னு அவள் வந்து செல்லமா சுந்தரா சுந்தரான்னு கூப்பிடுவார் ஆஞ்சநேயர். யாரு? அஞ்சனாதேவி. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு அடுத்து வந்து அஞ்சனா மலைக்கு அப்புறம் அஞ்சனா மலையில தான் இவங்க எல்லாம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அஞ்சனா மலைக்கு அடுத்து சபரி. சபரின்னா சபரி வாழ்ந்த இடம். அது வந்து ஒரு காடு. அதுவும் அந்த காலத்துல பயங்கர காடு. அதுல வந்து மதங்கரி மகரிஷின்னு சொல்லி ஒரு முனிவர் வந்து அங்கேயே குடில் அமைச்சு யாகங்கள்லாம் வளர்க்குறாரு. அந்த இடத்துல யாகங்கள்லாம் வளர்க்குற இடத்துல ஒரு வேடுவ பெண், அதாவது வேடன், அதான் வேடுவ பெண்ன்னு சொல்லுவோம். வேடுவ பெண்ணா சபரி இருக்கு. அவ வேட்டையாடி மிருகங்களை வந்து மானை வேட்டையாடி சாப்பிட, ஆஹ் மிருகங்களை வேட்டையாடி சாப்பிட்டு அப்படியே தான் லைவா. அவ அந்த மதங்கரி மக மகரிஷியுடைய அரண்மனைக்கு அந்த குடிலுக்கு வந்து அவங்க எல்லாம் செய்யறத பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறான். சந்தோஷப்பட்டு என்ன செய்யறா, அதெல்லாம் அவங்க எல்லாம் குளிக்க போயிருவாங்க. அந்த டைம்ல அங்க குடில்ல யாருமே இருக்காதுன்னு அந்த இடத்த சுத்தம் பண்ணி மலர்கள்லாம் பறிச்சு கொண்டு வச்சு தினமும் பல காலம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். இவ யார் இப்படி செய்யறாங்கன்னு அவரால் கண்டுபிடிக்க முடியல மதங்கர மகரிஷிக்கு. அப்போ அவர் இப்படி காலங்கள் போனா அவருக்கு உன்னுடைய பேர் வந்து பேர் இல்லாம இருக்கிற சபரின்னு பேர் இருப்பார். அப்போ ஒரு ஒரு ப பாதி காலங்களுக்கு அப்புறம் அவருக்கு வயதாயிருச்சு, முதிர்வு காலம் வந்துருச்சு. அங்க உள்ள ரிஷிகளை எல்லாம் வந்து என்ன செய்யறாரு, ஆஹ் உங்களுக்கு என்னென்ன வேணுங்கிறத சொல்லி.
பரமனடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்களோ நீராடி மயிட்டெழுதோம் மலரிட்டு நாம் நாம் முடியோம் செய்யா தன செய்யோம் தீக்குறளை வென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உய்ந்தலோரெம்பாவாய்.
ஐயமும் பிச்சையும்
வையத்து வாழ்வீர்கள்.
வையத்து வையத்து வாழ்வீர்கள்.
வையத்து வாழ்வீர்கள். நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரீசைகள் வேலீரும் ஆழ்கடலுள் வையத்தின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையெடுத்தோளும்.
நாம்
தேடாத நாளில்லையே. ஆதி மூலம் என்று சொன்னால் அருள் கிடைத்திடுமே. ஆதி மூலம் என்று சொன்னால் அருள் கிடைத்திடுமே.
அந்த அழகர் முகம் பார்த்தவுடன் ஆனந்தம் பொங்கிடுமே. அந்த அழகர் முகம் பார்த்தவுடன் ஆனந்தம் பொங்கிடுமே. ஆயர்பாடி கண்ணா நீ வாய் திறந்து சொன்னா, ஆயர்பாடி கண்ணா நீ வாய் திறந்து சொன்னா, அமைதி இங்கே தேடி வரும், அனுதினமும் பாட வரும். அமைதி இங்கே தேடி வரும், அனுதினமும் பாட வரும். அழகர் மலையிலே அமர்ந்திருப்பவரே உன்னை பாடாத நாளில்லையே. ஹரே ராமா உன்னை தேடாத நாளில்லையே. பாண்டுரங்கன் என்று சொன்னால் பாவம் விலகிடுமே. பாண்டுரங்கன் என்று சொன்னால்
பாவம் விலகிடுமே.
அந்த பரந்தாமன் பெயரை சொன்னால் பக்தி பெருகிடுமே. அந்த பரந்தாமன் பெயரை சொன்னால் பக்தி பெருகிடுமே. படியளக்கும் ராம நம்மை பாதுகாக்கும் தோழன். படியளக்கும் ராம அவன் பாதுகாக்கும் தோழன். பன்னிரு நாமங்களே பாதம் பணிந்திட வந்திருக்கோம். பன்னிரு நாமங்களே பாதம் பணிந்திட வந்திடுங்கோ. அழகர் மலையிலே அமர்ந்திருப்பவரே உன்னை பாடாத நாளில்லையே. ரே ராமா உன்னை தேடாத நாளில்லையே. மதுரை மீனாள் அம்மாளுக்கு திருமண கோலமா, மதுரை மீனாள் அம்மாளுக்கு
திருமண கோலமா.
அந்த மாயழகன் கொண்டு வருவான் தங்கச்சி சீதனம்மா. அந்த மாயழகன் கொண்டு வருவான் தங்கச்சி சீதனம்மா. மலையில் மதுரை மீனாள் அம்மாளுக்கு திருமண கோலமா, மதுரை மீனாள் அம்மாளுக்கு திருமண கோலமா. அந்த மாயழகன் கொண்டு வருவான் தங்கச்சி சீதனம்மா. அந்த மாயழகன் கொண்டு வருவான்
தங்கச்சி சீதனமா.
தல்லா குளம் தாண்டி அவர் தங்க குதிரை ஏறி,
தல்லா குளம் தாண்டி.